சீமானின் ஓட்டைவாய் பேச்சால் வெளிவந்த உண்மை! கடுப்பில் விஜய் மற்றும் அவரது ரசிகர்கள். தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை அனைத்து கட்சிகளும் பம்பரமாக தொடங்கிவிட்டனர். திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் அதிமுக கூட்டணி என நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மும்முனை களமாக தமிழக தேர்தல் களம் இருந்தது. ஆனால் 2026இல் அது நான்கு முனை களமாக மாறும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பு. ஏனென்றால் ஏற்கனவே 8% மேல் வாக்கு வாங்கிய சீமானின் நாம் தமிழர் கட்சி புதிதாக தொடங்கப்பட்டிருக்கும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி உறவு ஏறத்தாழ முடிவாகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. சீமானும் விஜயும் ஒரே காரில் தனியாக லாங் டிரைவ் சென்றுள்ளனர். அப்போது கூட்டணி குறித்தும் அரசியல் களம் பற்றியும் இருவரும் நன்றாக விவாதித்துள்ளனர். அவர்களது கூட்டணி பேச்சுவார்த்தையில் எந்த கட்சிக்கு அதிக இடங்கள், அதாவது எந்த கட்சி தலைமையில் கூட்டணி என்பதை தவிர்த்து சமமாகவே கூட்டணியில் பங்கு இருக்கும் என்பது போன்று பேசி வருகின்றனர் என்ற தகவல் பேசப்பட்டு வந்த வேளையில் சீமானே ஒரு பேட்டியில் தம்பியும் நானும் பேசும் பொழுது வேறு யாரையாவது கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளலாமா என்று அவர் கேட்டார். அந்த நேரத்தில் பார்த்துக் கொள்ளலாம் என்று நான் சொன்னேன் என்ற அளவிற்கு பொதுவெளியில் போட்டு உடைத்து விட்டார். அப்பொழுதே விஜய் மற்றும் விஜய் ரசிகர்கள் seeman மீது கோபமடைந்தனர். ஏன் இவர் பொத்தி வைத்த ஒரு அரசியல் முடிவை ஏன் அப்பட்டமாக வெளியில் சொல்கிறார், பிரபல்யம் தேடுவதற்காகவா என்று விஜய் ரசிகர்கள் கொதித்துள்ளனர். தற்போது அதே போன்ற ஒரு வேலையை விஜயின் சினிமா மார்க்கெட்டுக்கு உலை வைக்கும் விதமாக seeman செய்திருக்கிறார். அரசல் புரசலாக சினிமா வட்டாரத்தில் இருந்த ஒரு தகவலை தனது வாயிலேயே பேசிவிட்டார். அதாவது சமீபத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் seeman கூறியதாவது: பெருநிறுவனங்கள் வந்த பிறகு அவன் ஒரு கட்டுக்குள் வருகிறான். தம்பி விஜயின் படத்தையே 50 கோடி குறைக்கிறார்கள், பெரும் வியாபாரம் அடிபடுகிறது என்று ஓப்பனாக பேசிவிட்டார். கடந்த டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் சினிமா வட்டாரங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு தகவல் என்பது விஜய் நடித்து வரும் கோட் திரைப்படத்தின் வெளிநாட்டு வியாபாரம் லியோ படத்தின் வெளிநாட்டு வியாபாரத்தை விட குறைந்துவிட்டது. அதனால் படத்தின் பிற முக்கிய வியாபாரங்களும் அடிபடும் என்று பேசப்பட்டு வந்தது. ஆனால் அதன் பிறகு இது குறித்து எந்த செய்தியும் தகவலும் வெளிவரவில்லை. தற்போது சீமானும் விஜயும் நெருக்கமாகிவிட்டனர். ஒருவேளை விஜய் 50 கோடி ரூபாய் குறைந்தது குறித்து சீமானிடம் பகிர்ந்திருக்கலாம். அதை வைத்து seeman ஒரு ஃப்ளோவில் இதை சொல்லி இருக்கலாம். tamilcinema மார்க்கெட்டில் நம்பர் 1 நடிகர் என்ற அந்தஸ்தில் இருந்து வரும் விஜய் நிச்சயமாக seeman வெளிப்படையாக பேசியிருப்பதை விரும்பியிருக்க மாட்டார். நிச்சயமாக இனிவரும் நாட்களில் சீமானிடம் தயவு செய்து அண்ணா வெளியில் இப்படி பேசாதீர்கள் என்று கூட சொல்ல நேரிடும். ஒருவேளை தொடர்ந்து seeman இப்படி பேசி வந்தால் இருவருக்கும் இடையிலான நட்பு இல்லை, கூட்டணியில் முடிவு இல்லை என்றும் ஏற்படலாம் என்று அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.